ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ பாருங்கள், இந்த கமெண்ட்ஸில் கேட்டிருக்கக்கூடிய சைஸ் எல்லாமே இது போல் நம்ம பேப்பரில் எழுதிக்கலாம். இதை தனித்தனி பேப்பராக நம்ம வந்து கட் பண்ணி அதை வந்து குட்டி குட்டியாக நம்ம வந்து மடித்து வச்சுக்கலாம். நேற்றுக்கு மொதல் நாளே இந்த குலுக்கு சீட்டு வீடியோ போடுறோம்னு சொல்லியிருந்து ஏன் போடலேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோயில் கும்பாபிஷேகம் நடந்தனால ரெண்டு நாளாக சவுண்டு வந்து நல்லா ஹெவியாக இருந்தனால வீடியோ வந்து என்னால் போட முடியலை. நேற்று வந்து கட்டிங் வீடியோ போடலான்னு பார்த்தா நேற்று நானும் என் பையனும் சேலம் வரைக்கும் போயிட்டு இன்றைக்கி காலையில் ஆறு மணிக்கு தான் நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். காலையில் ஆறு மணிக்கே வந்ததும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ரெஸ்ட்டு எடுக்காமல் ஃபாஸ்ட்டாக சமையல் வேலைகளை செஞ்சு முடிச்சுட்டு என் பொண்ணை ஸ்கூலுக்கு நான் அனுப்பிச்சி விட்டாச்சு. என் பையனுக்கு லீவு, பொண்ணுக்கு மட்டும்தான் ஸ்கூலு. இப்போ பாருங்கள், இந்த குலுக்கு சீட்லாம் நம்ம வந்து குலுக்கிட்டு இதிலேருந்து ஒரு சீட் மட்டும் எடுத்துக்கலாம். இதில் வந்து என்ன சைஸ் வருதோ அந்த சைஸ் தான் உங்களுக்கு வந்து கட்டிங் வீடியோ போடுவேன். இப்போ பாருங்கள், முப்பத்தி ஆறு சைஸ் வந்திருக்கு. கண்டிப்பாக ஈவினிங் நான் உங்களுக்காக அப்லோடு பண்ணுறேன். Thank you.